வணக்கம். தாயுமானவர் பகவானை பார்த்து இறைஞ்சுகிறார். பகவானே, எனக்கு முக்தி வேணும்னாக்கா நான் நீ ஆக வேண்டும். சொல்லாடா ஊமரை போல் சொல்லியிருந்து நீ ஆகி நல்லால் எனக்கு முக்தியாமோ பராபரமே. மிகச் சிறப்பான விளக்க உரை தருகிறார் சுவாமி சித்பவானந்தர். ஆத்மசாதகன் முதல்ல தெளிவா பேசி பழகணுங்க. அதுக்கு பிறகு அவன் நல்ல கருத்துக்கள் பகவானை பற்றி தான் அவன் பேச வேண்டும். நாவுக்கு அரசனாக வேண்டும். நாக்கு எப்போது அதற்கு அனுமதி கிடைக்கிறதோ அப்போதுதான் பேச வேண்டும். அதுவரையில் சொல்லாடா ஊமரை போல் இருக்க வேண்டும். பேச்சு திறமைக்கு இடையில மௌனமாக இருப்பது ஒரு நல்ல ஆத்ம சாதனமாகிறது. முதல்ல எண்ணம் உண்டாகிறது, பிறகு அது சொல்லாக வடிவெடுக்கிறது. எண்ணத்தையும் சொல்லையும் அறவே ஒதுக்கிவிட்டால் மனோநாசம். இங்கதான் ஆன்மீக களம். இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணக்கமாக ஆவதற்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வர வேண்டும் என்று தாயுமானவர் இறைஞ்சுகிறார். அதற்கு அருமையான விளக்க உரை எழுதும் சுவாமி சித்பவானந்தர். இருவரும் பாரதத்தின் பொக்கிஷங்கள்.